அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் மட்டும் இல்லாமல் ரெசிபீஸுமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு வீடியோவிலுமே ஒவ்வொரு ரெசிபி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பாட்டில் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் அப்படின்னா அடியில் வந்து கசடு தங்கிரும். அந்த மாதிரி தங்கும்போது ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வந்து சுடு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுவோம், ரொம்ப ஈஸியாக வந்துடும். பிளாஸ்டிக் பாட்டில் அப்படின்றதுனால இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு இல்லைனா தூளுப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலஞ்சு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஏதாவது லிக்விட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக லிக்விட் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம மூடி போட்டுட்டு நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இந்த லிக்விடு, ஐஸு, நம்ம சேர்த்துருக்க உப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சி நம்ம அடியில் இருக்க அந்த கசடு, எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நம்ம சுடு தண்ணி எப்படி நம்ம க்ளீன் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த ஐஸ் க்யூப்ஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுத்துரும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக குலுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம மூடியில் சைடில் எல்லா பக்கமுமே தான் இருக்க மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் அப்படியே அந்த ஐஸ் க்யூப்ஸ்லேயே வந்துடும். ஐஸ் க்யூப் நல்லா கரையிற வரைக்குமே நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் கொஞ்சமாக லிக்விட் சேர்த்துட்டு கழுவி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். லெமன் இந்த மாதிரி செங்காயாக இருக்குது அப்படின்னா நம்ம பிழியிறது வந்து ஜூஸ் வந்து அவ்வளோவா கிடைக்காது. இதே மாதிரி நல்ல பழமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவுமே சில நேரத்தில் கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணாமல் அது ஆப்போசிட் சைடு கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை நாலாக போட்டுக்கோங்க. இந்த நாலு பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிழியும் போது ஜூஸ் நிறைய கிடைக்கும். இப்போ அப்படியே நம்ம வச்சு பிழியிறதுக்கும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பிழியிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறையவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு லெமனில் நமக்கு எவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த செங்காயாக இருக்க லெமன் வந்து ஈஸியாக நம்ம அந்த மாதிரி கட்லாம் பண்ணாமல் எப்படி ஈஸியாக ஜூஸ் நிறையா எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு நாலு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லெமன் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா சுடு தண்ணியாக ஊற்றிக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும், ரொம்ப சூடாகவும் சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு சூடாக இருக்கும்போது தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜூஸ் பிழியும் போது ஈஸியாக ஜூஸ் வந்துடும். இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம கிச்சன்லாம் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஒரு சின்ன பீஸ் கற்பூரம் எடுத்திருக்கேன். இந்த கற்பூரத்தை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு இது கூடவே கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கலாம் வேணும்னா. இல்லைன்னா நீங்கள் இந்த வெறும் கற்பூரம் தண்ணியை மட்டும் சேர்த்து கிச்சனில் இருக்கக்கூடிய செல்ஃப் எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன பூச்சி, கரப்பான் பூச்சி, அதுக்கப்புறமா பல்லி இதெல்லாமே அந்த இடத்துக்கு வராமல் இருக்கும். இந்த கற்பூர வாசனைக்கு வந்து இந்த பூச்சிங்கள்லாம் வராமல் இருக்கும். இப்போ நான் இதை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ கிச்சன் செல்ஃபில் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு நல்ல கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா காஞ்ச கிளாத் வச்சு தொடச்சிடுங்க. இல்லை அப்படியே விட்டால் கூட நல்லா காஞ்சிரும். இந்த கற்பூரத்துக்கு பதிலாக நீங்கள் வெறும் ஷாம்பு வாட்டர் கூட யூஸ் பண்ணி தொடச்சிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். சின்ன சின்ன பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்காக நான் வந்து கற்பூரம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஷாம்பு வாட்டர் கூட கொஞ்சமாக கம்ஃபர்ட்டோ இல்லை ஏதாவது லிக்விடோ சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ பேப்பர் போட்டுக்கிறேன். நான் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பாக்ஸஸ் எல்லாமே அந்த தண்ணியே வச்சு நான் துடைக்க போகிறேன். இந்த பா சில்வர் பாக்ஸு, அப்புறம் கண்ணாடி பாட்டில்லாம் இருக்குது. இது எல்லாத்தையுமே அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா க்ளீன் ஆகிடும். நம்ம அப்பப்போ தொடச்சிட்டு க்ளீன் பண்ணுறதுனால நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது எல்லாத்தையுமே எடுத்து கழுவி வைக்கணும் அப்படின்னு அவசியமே இருக்காது. ஏதாவது ஒரு பொருள் தீர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம அதை அப்படியே திருப்பி ரீஃபில் பண்ணாமல் அந்த பாக்ஸை கழுவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பொருளெல்லாம் கொட்டி வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு டீப் க்ளீன் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. அப்பப்போ நம்ம கண்ணில் படும்போதெல்லாமே அந்த பாட்டிலெல்லாம் தூசி படிஞ்சிருக்கு அப்படின்னா எந்த பாட்டிலில் தூசி இருக்கோ அதை அப்படியே நம்ம இந்த மாதிரி ஒரு சும்மா கிளாத்தை வச்சு தொடச்சாலே போதும். அப்படி இல்லை அப்படின்னா ஷாம்பு வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே இந்த பாட்டிலுமே நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம எப்போவாவது எடுக்கிற பொருள்லாம் வந்து சீக்கிரமாக தூசி படிஞ்சிடும். அந்த மாதிரி பாட்டில்ஸை பார்த்து நம்ம உடனே தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னாலுமே ஈஸியாக இருக்கும். டீப் க்ளீன் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. இப்போ பாருங்கள், ஃபைனலாக எல்லாமே தொடச்சிட்டு இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி கவுண்டர் டாப் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் சில்வர் பாக்ஸ்லாம் ஒரு பக்கமும் கண்ணாடி பாட்டில்லாம் ஒரு பக்கமும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி கிச்சனில் இருக்க ஐட்டம்ஸ் வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்ச நாளைக்கு வேறு மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு பார்க்கும்போது நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு மைண்டுமே ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம வந்து சமையல் பண்ணும்போது பார்க்கும்போது நல்லாயிருக்கும். நம்ம சமையல் பண்ணுறதுக்கு நல்லா ஆர்வம் இருக்கும். இந்த டிப் எல்லாமே பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சேஃப்டி பின்லாம் வச்சுட்டு எங்கேயாவது தேடிட்டுருப்போம். சாரீ கட்டும்போதோ இல்லை ஹிஜாப் குத்தும்போதோ அந்த மாதிரி தேடாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி மேக்னெட், சின்ன சின்ன மேக்னெட் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா இந்த மாதிரி பீரோவில் வந்து அதை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம சேஃப்டி பின்னை அதில் வந்து இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும், எங்கேயுமே தொலைஞ்சு போகாது. எவ்வளோ சேஃப்டி பின் இருந்தாலும் இந்த மாதிரி இந்த ம காந்தத்தை வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்துக்கலாம். இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சேஃப்டி பின்னை வந்து நம்ம தர்மாக்கோலில் கூட குத்தி வச்சுக்கலாம். நான் அந்த டிப்பை ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரியான புடவைங்க எல்லாமே நம்ம எப்பயாச்சும் ஃபங்க்ஷன் அப்போ தான் கட்டுவோம். அதே மாதிரி ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ண ப்ளவுஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அது கூட சேர்த்து வைக்கும்போது அந்த சின்ன சின்ன பீட்ஸ் எல்லாமே புடவையை பிடிச்சி இழுத்து புடவை டேமேஜ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கும் ஒர்க்கிங் விமனாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் எங்கே எதாவது வச்சுட்டு தேடுறோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைக்கும்போது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். நம்ம ஃபங்க்ஷன் அப்போ தான் கட்டுவோம் அப்படின்னா ரொம் வருஷக்கணக்கில் அப்படியே வச்சாலுமே கலையாமல் இருக்கும். நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தேடணுன்ட்டு அவசியமே இருக்காது. நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கலையாமல் இருக்கும். இதுக்கு இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அகலமாக மடிக்காமல் இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட ப்ளவுஸை வந்து இதுக்கு கீழே வந்து நல்லா கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம், விரித்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நான் காட்டுற மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து சாரீக்கு கீழே விரித்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம மடித்த சாரியை மேலே எடுத்து போட்டுட்டு கரெக்டாக இப்போ நம்ம வந்து ப்ளவுஸோட ஹூக் வந்து போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி ஹூக்ஸ் போட்டு வைக்கும்போது நமக்கு கலராமல் இருக்கும். ஹூக்ஸ் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த இடுப்பு பகுதியையும் கைப்பகுதியுமே கரெக்டாக உள்ளே வச்சு மடித்து விட்டுருங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி மடித்து வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா இப்போ அப்படியே மேலேருந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அடுத்து கீழேருந்து டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நம்ம ப்ளவுஸ்க்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கவர் உள்ள புடவையை வச்சு இன்சர்ட் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம தூக்கி போட்டாலுமே கலையாது. இந்த மாதிரி வைக்கும்போது பீரோலையுமே நமக்கு வந்து இடம் வந்து நல்லா சேவாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக மடிச்சிட்டேன். இப்போ நம்ம தூக்கி போட்டாலுமே இது கலையாது, அப்படியே இருக்கும். எவ்வளோ எத்தனை வருஷம் கழித்து நம்ம எடுத்தாலுமே அது அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக ப்ளவுஸ் எல்லாம் ஹூக்ஸ்லாம் போட்டுட்டு ஷோல்டர் நல்லா கரெக்ட் பண்ணி மடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் மடிச்சிட்டேன். இதே மாதிரி இன்னொரு சாரியும் நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி எல்லா ப்ளவுஸுமே நீங்கள் எத்தனை புடவை வச்சுருக்கீங்களோ அந்த புடவை எல்லாமே இந்த மாதிரி மடித்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பார்க்கவே நீட்டாகவும் இருக்கும். நம்ம ப்ளவுஸ் தேடணுன்ட்டு அவசியம் இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப் வந்து ஒர்க்கிங் விமனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி ட்ராவலிங் டைமில் ப்ளவுஸை நம்ம தேடாமல் இருக்கிறதுக்கும், பேக்கில் வந்து இடத்த சேவ் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி பீரோவில் வந்து இடத்த சேவ் பண்ணுறதுக்கும் இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கிட்ஸுக்கு எல்லாமே ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு மீந்து போனால் ஆப்ப மாவு, தோசை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது ரொம்ப புளிச்சு போயிருக்கு அப்படின்னாலுமே, இல்லை கொஞ்சமாக மாவு இருக்குது அப்படின்னாலுமே இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்க ஆப்ப மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு, ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து இதோட அளவுகளை வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஜவ்வரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் டைம் இருக்குது அப்படின்னா வெறும் ஊற வச்ச ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். உடனே செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜவ்வரிசி ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நமக்கு அடை ஊற்றுற மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம குழிப்பணியாரமாகவும் ஊற்றலாம், அடையாகவும் ஊற்றலாம். வாணலில் வச்சு பணியாரம் மாதிரியும் சுட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் ரெண்டுமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். குழிப்பணியாரம் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா இந்த பணியாரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவு கூட வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா கெட்டியான தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ நம்ம வந்து பணியாரக்கல்லில் மாவு சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான பணியாரம் ரெடி, இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக்ஸும் ரெடி. இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து தோசைக்கல்ல காய வச்சுட்டு இதை அடை மாதிரியும் ஊற்றி சாப்பிட்லாம். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு சேர்த்துக்கலாம்.
மாவு சேர்த்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான பணியாரம் ரெடி ஆகிடும். நீங்கள் ஜவ்வரிசி கூழ் காய்ச்சுறீங்க அப்படின்னா பாயாசம் காய்ச்சுவீங்கள்ல, அது மீந்து போயிடுச்சுன்னா கூட இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடை சுடலாம். முட்டை சக்கரைலாம் சேர்த்து அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு மூடி போட்டு மறுபடியுமே ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இதை மொறு மொறுன்னு கூட நீங்கள் சுட்டு சாப்பிட்லாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு இல்லை நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி அடை சுட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இதில் எது வேணாலும் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அரிசி மாவு வச்சு டிஃபன் ஐட்டம்ஸ் நம்ம சேனலில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு டீ குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இஞ்சி டீ, ஏலக்காய் டீலாம் குடிப்போம். நம்ம டெய்லி ஒரே மாதிரியான ஃப்ளேவரில் குடிக்காமல் இந்த மாதிரி கொஞ்சமாக ரோஜா இதில் வந்து அந்த டீ தூளில் மிக்ஸ் பண்ணிவிட்டு டீ போடும்போது நல்ல மணமாக இருக்கும், டீயும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வீட்டில் பறித்த ரோஸ் வந்து ரோஜா இதழ் வந்து நிறையா இருந்துச்சு. இது நான் ரெண்டு மூ மூணு நாள் வந்து வெயிலில் இல்லாமல் நிழலில் காய வச்சு நான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். தேவைப்படும் போது நம்ம பால்லையோ டீலேயோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் டீ தூளில் மட்டும் இல்லாமல் நம்ம பால் காய்ச்சும் போது கூட கொஞ்சமாக அந்த ரோஜா இதழ் மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பனங்கற்கண்டு சேர்த்து ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்குமே. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம சப்பாத்திக்கு மாவு தூவி தேய்க்கும்போது கோதுமை மாவு யூஸ் பண்ணுவோம். இந்த மாவு கூடவே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு இந்த கோதுமை மாவு கூடயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி தேய்க்கும்போது சப்பாத்தி வந்து கட்டையில் ஒட்டாமல் வரும். அதே மாதிரி பூரியுமே தேய்க்கும்போது பூரிக்கு தேய்ப்போம் இல்லையா, அப்போவுமே இந்த மாவை நம்ம தூவிட்டு தேய்க்கும்போது சாஃப்டாக வரும் பூரி, எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி தேய்க்கும்போது கோதுமை மாவுக்கு பதிலாக வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும் சேர்த்து கூட நம்ம சப்பாத்தி தேய்க்கலாம், சாஃப்டாக தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.